நேற்று என்னுடைய ஒரு நண்பர் எனக்கு ஒரு வீடியோ கிளிப் அனுப்பியிருந்தார். அத்தோடு சேர்த்து ஒரு ஆடியோவும் பதிவு செய்திருந்தார். இந்த விடயத்தை நீங்கள் உங்களுடைய தொனியில், உங்களுடைய பாணியில் விளங்கப்படுத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லி. இது சற்று நீளமான வீடியோ. பெற்றோர்களாகிய நீங்கள் கொஞ்சம் கவனமாக இந்த வீடியோ கேட்டால் இது மிக்க பிரயோஜனமாக இருக்கும். அண்மையில அமெரிக்காவில் ஒரு பாடசாலை மாணவர் பாடசாலையில் கொடுக்கப்படுகின்ற வேலைகளை அல்லது ஹோம்ஒர்க்குகளை AI என்கின்ற அந்த தொழில்நுட்பத்தினூடாக செய்து வந்திருக்கின்றார். பாடசாலையில் கொடுக்கப்படுகின்ற வேலைகளை மாணவர்கள் சுயமாக வீட்டிலே இருந்து செய்ய வேண்டும். ஆனால் இவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அந்த AI என்று சொல்லக்கூடிய இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்த ஹோம்ஒர்க்குகளை செய்து வந்திருக்கின்றார். பாடசாலையிலிருந்து பிள்ளைகள் வந்ததும் பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளிடம் இன்று என்ன நடந்தது, இன்று பாடசாலை நாள் எப்படி உங்களுக்கு இருந்தது, நண்பர்கள் இன்று எவ்வாறு உங்களோடு நடந்து கொண்டார்கள், ஆசிரியர்கள் என்ன சொன்னார்கள் என்று கட்டாயமாக பேச வேண்டும். இது ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்வு நடைபெற வேண்டும். ஆனால் பெரும்பாலான பெற்றோர்களுக்கு அதற்கான நேரம் கிடைப்பதில்லை. காரணம், அவர்கள் பிஸி, அவருடைய தொழில். இதே போன்ற நிலைதான் இந்த மாணவருக்கும் நடந்திருக்கின்றது. இவர் பல முறை பெற்றோர்களோடு பேசுவதற்கு முயற்சித்திருக்கின்றார். ஆனாலும் அதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவில்லை, அல்லது பெற்றோர்கள் அவருக்கான வாய்ப்பை அவர்கள் கொடுக்கவில்லை என்பதுதான் அதனுடைய உண்மை. இதனால் அந்த மாணவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், ChatGPT அல்லது அந்த AIயோடு கூடுதலான நேரத்தை செலவிட்டிருக்கின்றார். தெரியாதவர்களுக்கு சொல்கின்றேன், AI என்பது போனிலே இருக்கக்கூடிய ஒரு ஆப், ஒரு சாஃப்ட்வேர். நீங்கள் இந்த AI-யிடம் எதை கேட்டாலும் ஆன்சர் பண்ணும். நீங்கள் டைப் பண்ணி எழுத்து மூலமாக கேட்டால் எழுத்து மூலமாக உங்களுக்கான பதில் கிடைக்கும். அதுவல்லாமல் வாய்ஸ் மூலமாக, குரல் பதிவு மூலமாக நீங்கள் கேட்டால் AIM உங்களுக்கு வாய்ஸ் மூலமாகவே பதிலளிக்கும். எந்த கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதிலளிக்கும். உதாரணமாக, இந்த உலகம் எப்பொழுது அழியும் என்று கேட்டாலும் தர்க்க ரீதியாக உங்களுக்கு பதிலளிக்கும். அப்படிப்பட்ட ஒன்றுதான் AI. சுருக்கமான விளக்கம். நல்லது. இப்ப இந்த மாணவர் இந்த ஏஐயோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். காலங்கள் நகர்கின்றது. பாடசாலையில் இருக்கின்ற மாணவர்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் வரும். அதை பெற்றோர்களாக எங்களுக்கு சாதாரண பிரச்சனையாக தெரியலாம். ஆனால் மாணவர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனை, ஒரு சவால். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள். மாணவருடைய பிரச்சனைகளை நீங்கள் லேசாக நினைத்து விடக்கூடாது.
இத்தகைய டென்ஷனையும் அவர் அந்த ஏஐயோடு வந்து பேசுகின்றார். ஒரு கட்டத்தில் இந்த மாணவர் சொல்லுகிறார் அந்த ஏஐயிடம், நான் சூசைட் பண்ணிக்கொள்ள வேண்டும், தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். உடனே இந்த ஏஐ அதற்கான ஐடியாக்களை அவருக்கு கொடுக்கின்றது. சூசைட் நீ எவ்வாறு செய்ய வேண்டும், எவ்வாறு நீ தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஐடியாக்களை ஏஐ அவருக்கு வழங்குகின்றது. காலங்கள் நகர்கிறது. ஒரு கட்டத்தில் இவர் ChatGPT அந்த ஏஐயிடம் சொல்லுகிறார், எனக்கு பயமாக இருக்கிறது, நான் இந்த விடயத்தை எனது பெற்றோரோடு கதைக்கப் போகிறேன் என்று கூறுகிறார். உடன் இந்த ஏஐ சொல்லுகிறது, வேண்டாம், நீ உன்னுடைய பெற்றோரோடு இந்த விஷயத்தை கதைக்க வேண்டாம், எங்களுக்கிடையில் சீக்ரெட் பேணப்பட வேண்டும், நீ இதை வெளியில் சொல்லிவிடக் கூடாது என்று அது அவனை கட்டுப்படுத்துகிறது. ஒரு கட்டத்தில் அவன் டென்ஷன் பிரஷர் கூடி டென்ஷன் ஆகி மன உள பிரச்சனைக்கு ஆளாகி சூசைட் பண்ணிக்கொண்டு அந்த மாணவர் இறந்து விடுகின்றார். இந்த சம்பவம் எங்கோ இருக்கின்ற ஒரு அமெரிக்காவில் நடந்ததாக நீங்க நினைக்கலாம். அதுவல்ல அடுத்த பிரச்சனை. எங்கெல்லாம் போன் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஏஐயும் இருக்குது. எங்கெல்லாம் ஏஐ இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மாணவர்கள், இந்த எங்களுடைய பிள்ளைகள் அதனோடு தொடர்பு ஏற்படுத்துவார்கள். இன்று இந்த ஏஐ என்பது ChatGPT, Gemini என்று பல்வேறு பெயர்களில் வந்திருக்கின்றது. இதுவல்ல இவ்விடத்த பிரச்சனை. எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் இல்லாத காலப்பகுதியில், நாங்கள் இல்லாத நேரத்தில் பல பேர் வழிநடத்துகிறார்கள். பாடசாலையில் எங்களோடு குழந்தையோடு இருக்கக்கூடிய அவருடைய நண்பர் எங்கள் பிள்ளைகளை வழிநடத்துகின்றார். எங்களுடைய உறவினர்கள் எங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துகின்றார்கள். எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துகின்றார்கள். எங்களது வீட்டில் வேலை செய்யக்கூடியவர்கள் அல்லது எங்களது கடையில் இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்துகின்றார்கள். அந்த ரோட், அந்த ஊரின் மக்கள், அந்த ஊரின் தன்மை, அந்த பிரதேசத்தின் தன்மை, சுற்றுச்சூழல் என்பனவும் எங்களது பிள்ளைகளை வழிநடத்துகின்றார்கள். வெளியிலே சென்று வரக்கூடிய எங்களுடைய பிள்ளைகள் பல்வேறு சமூக உளம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு, சவால்களுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். இத்தகைய பிரச்சனைகளை வெளியிலே செல்லக்கூடிய எங்களுடைய குழந்தைகள் ஏமாற்றம், தோல்வி, அவமானம், கோபம், கொந்தளிப்பு என்று பல்வேறு உள பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்ற போது இந்த பிரச்சனைகளை அவர்கள் யாரோடு கதைப்பது?
ஒரு இளைஞனாக இருக்கட்டும், ஒரு யுவதியாக இருக்கட்டும், அவர்கள் கதைக்க வேண்டிய சரியான நபர் அவர்களுடைய பெற்றோர்கள். பெற்றோர்களோடு கதைக்காமல் வேறு யாரோடு அவர்கள் சென்று பேசுவது, கதைப்பது? எப்பொழுது ஒரு தந்தை தன்னுடைய மகன் அல்லது மகள் இவ்வாறான சமூகம் சார் பிரச்சனைகளோடு வரும்போது, நான் பார்க்காத பிரச்சனையா, இது ஒரு பெரிய பிரச்சனையா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, எத்தனையோ பேருக்கு இதை விட பெரிய பிரச்சனை வந்திருக்கு, இதை தூக்கி போடுங்க மகன், போடுங்க மகள், போட்டு உங்களோட வேலையை பாருங்க. இந்த வார்த்தை இருக்கிறதே அந்த பிள்ளையினுடைய மீளெழுச்சிக்கு, அந்த பிள்ளை வாழ்க்கையை பற்றி ஒரு நல்ல நம்பிக்கையோடு உணர்வதற்கு இந்த வார்த்தை உறுதுணையாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கூறுவதற்கு பொருத்தமானவர், சரியான நபர் தந்தை. பிள்ளைகள் கெட்டதையும் நல்லதையும் சமூகத்துக்குள் சென்று படிக்கிறார்கள். இந்த சமூகம் அவர்களுக்கு அனைத்துமே படித்துக் கொடுக்கின்றது. முதலாவதாக கெட்ட விஷயத்தை பிள்ளைகள் வீட்டிலிருந்து தான் படிக்கிறாங்க. எந்த வீட்டில கணவனும் மனைவியும் அல்லது தாயும் தந்தையும் அன்பாக, இரக்கமாக, அந்யோன்யமாக, நெருக்கமாக இருக்கிறார்களோ அந்த வீட்டில் வளரக்கூடிய குழந்தைகள் மகிழ்ச்சியானதாகவும் நல்ல குணம் கொண்டதாகவும் மற்றவர்களை நேசிக்கக்கூடியதாகவும் ஒழுக்கமிக்கதாகவும் அந்த குழந்தை வரும். எந்த வீட்டில் தாயும் தகப்பனும் எந்த நேரமும் சண்டையும் சச்சரவும் ரகளையுமாக இருக்கிறார்களோ அந்த வீட்டிலிருந்து வரக்கூடிய குழந்தை முரட்டுத்தனம் உள்ள குழந்தையாகவும் அதிகமாக வீதிகளிலும் வெளியிலும் நேரங்களை செலவு செய்யக்கூடிய குழந்தைகளாகவும் சண்டை சச்சரவுகளுக்கு பாடசாலைகள் அதிகமாக சண்டை சச்சரவு செய்யக்கூடிய குழந்தையாகவும் அந்த குழந்தை காணப்படும். எனவே பெற்றோர்களாகிய நாங்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்களாகிய நீங்கள் இன்னும் ஒரு கேள்வி கேட்கலாம், எல்லா இடத்திலையுமே ஒழுக்க சீரழிவாக இருக்கும் போது என்னுடைய பிள்ளையை கொண்டு நான் எங்கே வளர்ப்பது என்று சொல்லி. நிலம் எங்கிருக்கிறதோ அங்குதான் விதைக்க முடியும், அங்குதான் பயிர் செய்ய முடியும். நாங்கள் விதைக்கும் போது, நாங்கள் பயிர் செய்யும் போது களைகள் வரத்தான் செய்யும். அந்த களைகளை கவனமாக இருந்து அகற்றி பிடுங்கி வீசுவதுதான் பெற்றோர்களாகிய எங்களுடைய வேலை. களைகள் வருவதற்காகவே காத்திருக்கிறான் விவசாயி. அந்த களைகளை பிடுங்கி அதையே உரமாக மாற்றி அந்த விதைகளை திறம்பட செழிப்பாக முளைக்கச் செய்கின்றான். இந்த வேலையை பெற்றோர்களாகிய நாங்கள் செய்ய வேண்டும்.
நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளோடு இருந்து பேசாவிட்டால் வேறு யார் பேசுவது? நிச்சயமாக நாங்கள் இருந்து பேசாவிட்டால் எங்களுடைய குழந்தைகளோடு வேறு யாரோ பேசுவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை பெற்றோர்களாகிய நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நானாக இருந்தாலும் சரி, நீங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் அவர்களோடு இருந்து பேசுவதற்கு டைம் கொடுக்கவில்லை என்றால் அந்த குழந்தையோடு பேசுவதற்கு டைம் எடுத்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள் வெளியில். பல்வேறு மோசமான நபர்கள், பல்வேறு பாவச் செயல்களோடு, கெட்ட செயல்களோடு தொடர்புபட்டவர்கள் காத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய குழந்தைகள் தனிமையில் சிக்குண்டு வருகின்ற போது அவர்களை அரவணைத்துக் கொள்வதற்கு. ஆகவே நாங்கள் தான் எங்களுடைய குழந்தைகளின் ரோல் மாடல். எங்களைத்தான் குழந்தைகள் ஒரு ரோலாக எடுத்துக்கொள்வதற்கு இயங்குகிறார்கள்.